தமிழக அரசு தொடர்ந்து சொல்றாங்க, பாலியல் குற்றவாளிகளை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம், கடுமையாக தண்டிப்போம்னு சொல்றாங்க. அதற்கு தமிழக அரசுக்கு நன்றி. மரண தண்டனை என்பது எந்த வகையிலும் குற்றவாளிகளுக்கு உண்மையான தண்டனையா இருக்கிறது இல்ல. ஏன்னா வலி என்பது சில நொடிகள்ல மறைஞ்சிருது. உண்மையான குற்றவாளி தான் பிடிக்கப்படுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்கு. வசதி வாய்ப்பு, அரசியல் பலம் உள்ளவர்கள் தாங்கள் குற்றம் செய்துவிட்டு வேற யாரையோ சரண்டர் பண்ண வைக்கலாம். இப்போ மரண தண்டனைன்னும் போது தான் சிக்கிக் கொள்ளக்கூடாது, சிக்கிக் கொண்டால் தூக்கில் தொங்க விட்டு விடுவார்களே என்று இன்னும் சித்திரவதை செஞ்சு ஏதாவது அவன் தப்பிக்க தான் பார்ப்பானே தவிர எந்த ஒரு குற்றத்துக்குமே மரண தண்டனை தீர்வாகாது. என் பேர் கொற்றவை. இன்னைக்கு நான் பேச போற டாபிக், பாலியல் குற்றங்கள் பெருகி வரும் இந்த சமயத்தில் தமிழக அரசு சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கு. அது குறித்து உரையாட போறேன். பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. குழந்தைகள் உட்பட வயதான பெண்மணிகள் உட்பட அனைவருமே தற்போது பாதுகாப்பற்ற வல்லுறவுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோம். சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த கொடூரமான ஒரு பாலியல் துன்புறுத்தல் சம்பவத்தை ஒட்டி தமிழக அரசு மிக தீவிரமாக சில நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அதன் தொடர்ச்சியாக கடுமையான தண்டனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சட்டமன்றத்தில் இது விவாதிக்கப்பட்டது. ஒரு சார்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி இந்தந்த குற்றங்களுக்கு என்ன தண்டனை இருந்தது, இப்போ அது எந்த வகையில் இன்னும் கூடுதலாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்ட் உங்களுக்கு இங்க விஷுவல்ல வரும். குறிப்பாக நிறைய குற்றங்களுக்கு மரண தண்டனை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு தொடர்ந்து சொல்றாங்க, பாலியல் குற்றங்களை சகித்து கொள்ள மாட்டோம், பாலியல் குற்றவாளிகளை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம், கடுமையாக தண்டிப்போம்னு சொல்றாங்க. அதற்கு தமிழக அரசுக்கு நன்றி. இன்னைக்கு நான் பேச விரும்புற டாபிக் இந்த குற்றங்களுக்கு மரண தண்டனை என்று அறிவித்திருப்பது பற்றி. ஏனென்றால் மரண தண்டனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு சமூக கொந்தளிப்புன்னு ஒன்று இருக்கு, கூட்டு சமூக கோபம், மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. அது ஏதாவது ஒரு குற்றம் நடந்த உடனே அவனை பிடிச்சி தண்டிங்க, அவனை என்கவுண்டர் பண்ணிடுங்க, தூக்குல தொங்க விட்டுருங்க, கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிற ஒரு மனநிலை இருக்கு. ஏன்னா வல்லுறவுங்கிறது நம்ம இமேஜினே பண்ண முடியாது, எவ்வளவு ஒரு துன்புறுத்தலான ஒரு விஷயம். And nobody deserves any harassment.
அப்போ அந்த கோபத்திலிருந்து நம்மளுக்கு எல்லாம் வந்து இந்த மரண தண்டனை தேவைதான், உடனே தூக்குல போடுங்க, அந்த நாட்டுல பாருங்க அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கு, இந்த நாட்டுல இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கு, அதனாலதான் அங்கெல்லாம் வந்து இந்த குற்றங்கள் இல்லை அப்படின்னு நிறைய பேர் பேசுறது. அதற்கேற்றாற்போல் இந்த மாதிரி மரண தண்டனை என்று வரும்பொழுது அது வந்து ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையா நம்மளுக்கு நினைக்க தோணும். குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், கடுமையாக தண்டிக்கப்படணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மரண தண்டனைன்னு வரும்பொழுது சில பிரச்சனைகள் இருக்கு. வேட்டையன் படத்துலயும் நம்ம பார்த்திருப்போம். எல்லா நேரமும் உண்மையான குற்றவாளி தான் பிடிக்கப்படுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்கு. சில பேர் ஃப்ரேம் பண்ணப்படலாம், அல்லது யாரோ ஒரு நபர்களுக்கு எதிராக அங்க சில ஆதாரங்கள் கிடைப்பதால் காவல்துறை அவன்தான் குற்றவாளி என்று நம்பும் சூழ்நிலை ஏற்படலாம். வசதி வாய்ப்பு, அரசியல் பலம் உள்ளவர்கள் தாங்கள் குற்றம் செய்துவிட்டு வேற யாரையோ வந்து சரண்டர் பண்ண வைக்கலாம். இப்படி நிறைய சிக்கல் எல்லா குற்றங்கள்லயும் இருக்கு, குறிப்பாக பாலியல் குற்றங்கள்ல இருக்கு. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மரண தண்டனை என்பது எந்த வகையிலும் குற்றவாளிகளுக்கு உண்மையான தண்டனையா இருக்கிறது இல்ல. ஏன்னா அவனுடைய அந்த ஒரு வலி என்பது சில நொடிகள்ல மறைஞ்சிருது. தூக்குல தொங்க விட்டோடனே அவன் செத்து போயிட போறான். அவனுக்கு என்ன இழப்பு இருக்கு, என்ன வலி இருக்கு? அவன் இருந்தாலும் செத்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதத்தில் அது வந்து I really don't know what word to say, but இந்த குற்றங்கள் நடக்காம அது தடுக்க போறதும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இது இன்னும் பெண்களுக்கு ஆபத்தானதா தான் போய் முடியுமோன்னு நான் அச்சப்படுறேன். ஏன்னா ஏற்கனவே இந்த பாலியல் குற்றவாளிகள் தாங்கள் சிக்கிக்கொள்ள கூடாது என்பதற்காகத்தான் ரொம்ப கொடூரமா ரேப் பண்றது மட்டும் இல்லாம சித்திரவதை பண்ணி கொல்றாங்க. அந்த ஆதாரங்களை அழிப்பதற்காகத்தான் அவர்கள் பல்வேறு கொடூரங்களை செய்யறாங்க. அப்ப மரண தண்டனைன்னும் போது தான் சிக்கிக் கொள்ளக்கூடாது, சிக்கிக் கொண்டால் தூக்கில் தொங்க விட்டு விடுவார்களே என்று இன்னும் சித்திரவதை செஞ்சு ஏதாவது அவன் வந்து தப்பிக்க தான் பார்ப்பானே தவிர எந்த ஆதாரத்தையும் அவன் விட்டு வச்சுட்டு போவானான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி அந்த வல்லுறவுக்கு உள்ளான பெண் உயிரோடு இருந்தால் தன்னை அடையாளம் காட்டி விடுவாள் என்பதற்காகத்தான் இவர்கள் அந்த பெண்ணை சித்திரவதை செய்து கொண்டு போட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த மரண தண்டனை என்று ஒன்று வந்தால் என்ன நடக்குமோ அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப அச்சமா இருக்கு. எந்த ஒரு குற்றத்துக்குமே மரண தண்டனை தீர்வாகாது. இதை எப்படி கம்யூனிஸ்டுகள் சட்டமன்றத்தில் பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்களா என்பதும் எனக்கு தெரியல. அப்படி ஏதாவது இருந்தா தெரியப்படுத்துங்க. இது மனித உரிமை சார்ந்து மட்டும் பேசப்படுறது இல்லை.
அரசியல் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனையிலிருந்து விலக்கு, இந்த மாதிரி கொடூரமான குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை பரவாயில்லைன்னு நாம வாதிட முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு. எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் குற்றம் நடப்பதற்கான சூழ்நிலை இந்த சமூகத்துல என்னவா இருக்குன்னு நாம அந்த அடித்தளத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். அது குறித்து ஆய்வுகள் செய்ய வேண்டும். குற்றம் நடக்காமல் தடுக்க வேண்டும். அதற்கு ஆண் பெண் சமநிலையை ஏற்படுத்த வேண்டும். பெண் பற்றிய கருத்தியலை மாற்ற வேண்டும். இதற்கெல்லாம் அரசாங்கம் ஒரு திட்டங்களை வகுக்க வேண்டும். எங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அரசாங்கம் வந்து முயற்சிகள் எடுக்குது. I am thankful. But இந்த மரண தண்டனை என்று அறிவித்து விட்டு அதோடு நின்றுவிட முடியுமா என்கிற கேள்வி எனக்கு இருக்கு. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி இது குற்றவாளிக்கு ரிலீஃபே தவிர அவன் எந்த விதத்திலும் அதை நினைச்சு பயப்பட போறதில்லை. ஒவ்வொரு குற்றவாளிக்கும் தெரியுங்க, சிக்குனா இங்க வந்து கடுமையான தண்டனை இருக்கு, தூக்குல கூட தொங்க விடப்படலாம், என்கவுண்டர் செய்யப்படலாம்னு தெரிஞ்சுதான் குற்றங்கள்ல ஈடுபடுறாங்க. And there are lapses in the system that empowers them. We have to honestly accept it. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மரண தண்டனை என்பது சரியா என்று நாம் விவாதிக்க வேண்டும். ஆண் பெண் சமத்துவம் ஏற்படுத்துவதற்கான திட்டங்களை தமிழக அரசாங்கம் வகுக்க வேண்டும். பெண் என்பதற்காகவே பாலின அடிப்படையில் இங்கே நிலவி வரும் நடத்தை விதிகள், குடும்ப விதிகள், உழைப்பு பிரிவினை, இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கல் டேர்மா கூட தோணலாம். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். பெண்ணா வீட்டு வேலை தான் செய்யணும், ஆம்பளை வெளி வேலை செய்யணும். அங்கிருந்து ஆரம்பிக்குது இல்லைங்களா பிரச்சனை. சின்ன குழந்தையிலிருந்து நம்ம என்ன சொல்லி வளர்க்குறோம்? ஏய் நீ பொம்பளை பிள்ளை, பார்த்து நட, அங்க எட்டி பார்க்காத, இங்க எட்டி பார்க்காத, இப்படி உடை உடுத்து அப்படி உடை உடுத்து, துப்பட்டா இல்லாம வெளியே போகாத, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பிச்சு பொம்பளை பொம்பளை பொம்பளைன்னு சொல்லி வளர்க்கக்கூடிய இந்த சமூகம், ஆம்பளை என்று அவனை உயர்த்தி வளர்க்கக்கூடிய இந்த சமூகம் என்ன பொறுப்பெடுத்து கொள்ள போகிறது இந்த பெண்களுக்கான இந்த நிலைமையை மாத்துறதுக்கு? அப்போ அதுக்கு அரசாங்கம் இறங்கி அது நோக்கி வேலை செய்யணும். தண்டனைகள் இருக்கட்டும், தமிழக அரசு கொண்டு வரும் எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளும் சரி அல்லது தண்டனை முறைகளும் சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் மக்கள் தயவு செய்து இதை பத்தி சிந்தியுங்க. ஏன் பெண்களுக்கு எதிராக இவ்வளோ குற்றங்கள் நடக்குது? நம்ம இவ்வளோ கலாச்சாரம் பத்தி பேசுறோம், பெண்களை பொத்தி பொத்தி வைக்கிறோம், நீ ராத்திரி அங்க போகாத இங்க போகாதன்னு எல்லாம் பெண்களை தான் கட்டுப்படுத்தி வளர்த்துட்டு இருக்கோம். ஆம்பளை நீ எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறோமா? ஆம்பளைக்கு எப்படி அந்த தைரியம் வருது? ஒரு பெண்ணிடம் தவறாக பேசுவதற்கோ வல்லுறவில் ஈடுபடுவதற்கோ ஆம்பளைக்கு எப்படி தைரியம் வருது?
Is it just about the lack of punishment? தண்டனை வந்து சரியா கிடைக்கிறது இல்ல, உடனடியாக விசாரணை நடக்கிறது இல்ல, அந்த நாடு மாதிரி வந்து உடனடியாக வந்து தூக்கில் போடல, அதனால மட்டும்தான் குற்றங்கள் நடக்குதா? இந்த கேள்வியை தயவு செய்து திருப்பி திருப்பி எழுப்புங்க. பெண்களின் நிலையை மாற்றுவதற்காக நாம எல்லாரும் வேலை செய்யணும். இந்த காணொளி மூலமா நான் திரும்ப அதை வலியுறுத்துறேன். நன்றி.